ஹலோ, வாங்க எல்லோரும் மாடிக்கு போவோமா? நான் எதுக்கு போகிறேன்னு தெரியுதா? இன்றைக்கி எங்கள் வீட்டில் மாடி தோட்டத்தில் ஒரு அறுவடைக்கு போகிறோம். என்னென்னு பார்ப்போமா? வாங்க பார்க்கலாம். இங்கே தான் இருக்குது. நான் சொன்னேன்ல, இந்த பார்ப்போமா? வாங்க பார்க்கலாம். தக்காளி பழம் புதுசாக இன்றைக்கி தான் எங்களுக்கு பழுத்திருக்காங்க. நாங்கள் வச்சதுலே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பழமாக பிடுங்குறோம். ஒன்று ஒன்று. அந்த சைடு அங்கேயும் மூணு பழம் இருக்குது பாருங்கள். அதை எடுத்துக்கிருவோமா? அந்த மூணையும் நான் எடுத்துக்கிறேன், இருங்க. இப்போ இதில் ஒரு எக்ஸ்ட்ராவோ ஒரு பழம் இருக்குது பாருங்களேன். அது ரெட்டை பழம் மாதிரி, ஆனால் நாட்டு தக்காளி தான். நல்லா இருக்குல்ல? ஓகே. அந்த மல்லிகைப்பூ சின்ன சின்னதாக இப்போ தான் எங்களுக்கு ஒரு பேக்கில் வச்சுருந்தோம். அழகாக இப்போ தான் முட்டு விடுறாங்க. இந்த இந்த இடத்துல ஒரு தக்காளி இருக்குது. இந்த ஒரு தக்காளி இருக்குது. அப்படியே அந்த சைடு போவோமா? வாங்க. இங்கேயும் ரெண்டு தக்காளி. இது ஆப்பிள் தக்காளி ரெண்டு இருக்குது. ஓகே, இதுதான் இன்றைக்கி நாங்கள் அறுவடை பண்ண தக்காளி.